அஹ் இன்று காலையிலிருந்து ரொம்ப நல்ல நேர்த்தியாக ஒரு நல்ல கட்டமைப்புக்குள்ள இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு சுற்று தேர்வாகி அடுத்த சுற்று போகும் பொழுதும் அஹ் ஒரு ஒரு பூரிப்பு இருந்துச்சு. அப்ப இறுதி சுற்றுல வந்து முதல் பரிசு வாங்கியிருக்கேன். அஹ் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்திற்கும் இதை டெலிகாஸ்ட் பண்ற வேந்தர் தொலைக்காட்சிக்கும் என்னுடைய நன்றிகள்.
எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் நடத்தின இந்த சொல் தமிழா சொல் பேச்சு போட்டியில் இரண்டாம் பரிசு வாங்கியிருக்கேன். ஒவ்வொரு அரேஞ்ச்மெண்ட்ஸுமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அஹ் இது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாவது பரிசு மண்டல அளவில் மட்டும் கொடுக்காம மாநில அளவில் போட்டியிடுபவர்களுக்கும் பரிசு தொகையுடன் ஊக்கத்தொகையும் சேர்ந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கேட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
பல்வேறு மேடை பேச்சு போட்டிகளில் நான் கலந்துருக்கிறேன். ஆனால் இந்த மேடை அனுபவம் அப்படின்றது ரொம்ப புதுமையான அனுபவம். காரணம், நான் கல்லூரி அளவில் சந்திக்கின்ற மிகப்பெரிய போட்டி இது அப்படின்னு நான் கருதுறேன். அனுபவமே சிறந்த ஆசான். இதில் கற்றுக்கொண்ட அனுபவங்களை வைத்தும் மாநில அளவில் ஒரு நல்ல பேச்சு போட்டியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை வழங்கிய எஸ்ஆர்எம் தமிழ் பேராயத்திற்கு என்னுடைய பேரன்புகளும் நன்றியும். நன்றி, வணக்கம்.